சரி, இந்த சம் எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்க. இருபது பெண்கள் பதினாறு நாட்கள்ல வேலையை முடிக்கிறாங்க. பதினாறு ஆண்கள் பதினஞ்சு நாட்கள்ல முடிக்கிறாங்களாம். அப்போ ரெண்டு பேரோட வேலைத்திறன் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவங்களோட வேலையோட ரேஷியோ என்னன்னு கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்போ அப்போ எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, இருபது பெண்கள் எத்தனை நாள்ல முடிச்சிருக்காங்க? பதினாறு நாட்கள்ல முடிச்சிருக்காங்க. அதே வேலையை தான் யார் பார்த்துருக்கா? அதே வேலைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல் தான் போடணும். அப்போ பதினாறு ஆண்கள் அந்த வேலையை பதினஞ்சு நாள்ல முடிச்சிருக்காங்களாம். ரைட்டா? அப்போ என்ன பண்ணலாம் பாருங்க, ரெண்டு ஒரு வேலை திறன் காட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், உள்ள வச்சு பெருக்கலாமா? அவன் பதினாறு இன்ட்டு இருபது முந்நூற்றி இருபது பெண்கள்னு கிடைக்கும். ரைட்டா? அப்போ இதில் பாருங்க, பதினஞ்சு இன்ட்டு பதினாறு இரநூத்தி நாற்பது ஆண்கள்னு கிடைக்கும். ரைட்டா? இப்போ முந்நூற்றி இருபது இரநூத்தி நாற்பது அடிச்சுக்கலாமா? அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ அடிச்சுக்கலாம். சரியா? நம்ம ஜீரோ ஜீரோ அடிச்சுக்கலாம். அப்புறம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு அடிக்கும்போது மூணு மூணு எட்டா இருபத்தி நாலு, நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. அப்போ நான்கு பெண்களுக்கு மூன்று ஆண்கள் சமமாக இருந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? அப்போ ஆண்களோட வேல்யூ வந்து அவங்களோட விகிதம் நாலு இருக்கும், பெண்களோட விகிதம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா மூணு இருக்கும். எப்போவுமே ஒரு வேல்யூ வந்து இங்கே இருக்காங்கன்னா இதுக்கு அடுத்து உள்ள நம்பர் தான் வேல்யூவாக இருக்கும், பக்கத்துல உள்ள நம்பர் வேல்யூவாக இருக்காது. ரைட்டா? ஏன்னா இந்த நம்பர் ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நம்பர் தான் இதோட வேல்யூவாக இருக்கும். அப்போ பெண்களோட வேல்யூ மூணு, ஆண்களோட வேல்யூ நாலு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆண்கள் பெண்களின் விகிதம் கேட்டிருக்கிறதுனால அப்போ ஆண்கள் வேல்யூ தான் முதல்ல போடணும். அப்போ ஆண்களுக்கு வந்து நாலு தானே. அப்போ ஆண்களுக்கு வந்து நாலு, பெண்களுக்கு என்ன போடணும் அப்படின்னா மூணு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா நாலு is to மூணு அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும்.